எல்லாருக்கும் வணக்கங்க. உங்கள் எல்லாரையும் triple six mantra YouTube channel வாயிலாக மறுபடியும் சந்திப்பதில் எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷம். தொடர்ந்து நம்ம சேனல் வாயிலாக ஆன்மீகம் சார்ந்த பல அரிய தகவல்களை பதிவேற்றம் செய்து கொண்டிருக்கிறோம். அந்த வகையில் இன்னைக்கு உங்களுக்கு பயன் தரக்கூடிய ஒரு ஆன்மீக தகவலோடு வந்திருக்கிறேன். அது என்னன்னா, வரக்கூடிய பிப்ரவரி மாதம் பதினோராம் தேதி இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு செவ்வாய்க்கிழமை அன்று தைப்பூச திருநாள். இந்த தைப்பூச திருநாளில் இந்த ஒரு வரி மந்திரம் முருகனையே உங்கள் நேர்முன் நேரிலே கண்முன் வர வைத்து உங்களுக்கு தேவையான அத்தனை விதமான வேண்டுதல்களையும் நிறைவேற்றி தருவதற்குண்டான சூட்சம ரகசியத்தை இந்த வீடியோ பதிவில் விளக்கமாக பார்க்கலாம். தயவு செய்து பதிவை முழுமையாக பாருங்கள். இன்றைய காலகட்டத்தில் முருகப்பெருமானை வழிபாடு செய்யாதவர்கள் என்று பார்ப்பதே ரொம்ப அரிது. இளைஞர்கள் முதல் பெரியவர்கள் வரை அனைவரும் தீவிர முருக பக்தர்களாக இருக்கிறார்கள். முருகனை வழிபாடு செய்கிறார்கள். அவர்கள் அவருடைய அருளினை பெறுகிறார்கள். பேர்பட்ட முருக வழிபாட்டின் மிக முக்கியமான ஒரு விரத நாள்தான் தைப்பூச திருநாள். இது என்னங்க தைப்பூசம்னா ஃபர்ஸ்ட் என்னங்க, தை மாதத்திலே வரக்கூடிய அந்த பூச நட்சத்திரம் தான் தைப்பூசம்னு சொல்றோம். சில நேரம் பௌர்ணமி திதியோட கூடி வரும், சில நேரம் அந்த பௌர்ணமி திதிக்கு ஓட்டனாப்புல வரும். இப்போ உதாரணத்துக்கு சொல்லணும்னா, இந்த முறை பௌர்ணமி திதி ஆரம்பிக்கிறது பதினோராம் தேதி இரவு ஏழு மணி ஐம்பத்தாறு நிமிடங்களுக்கு. இந்த பூச நட்சத்திரம் பார்த்தீங்கன்னா ஏழு மணி முப்பத்தோரு நிமிடங்கள்லேயே எண்ட் ஆயிடுது, முடிவு பெறுது. ஸோ அந்த பௌர்ணமி தொடங்குற சமயத்துக்கும் நெருங்கியும் வரும், சில நேரங்களில் பௌர்ணமி திதியோட கூடியும் வரும். சிம்பிளாக சொல்லணும்னா தை மாதத்தில் வரக்கூடிய பூச நட்சத்திரம் இந்த நாள் தான் தைப்பூச திருநாள் அப்படின்னு சொல்றது. இந்த நாள் முருகனுக்கு மிக மிக உகந்த நாள். அதுவும் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு வரக்கூடிய தைப்பூச திருநாள் நீங்கள் தவம் இருந்தாலும் கிடைக்காது. ஏங்க அப்படி சொல்றீங்க, அவ்வளவு சிறப்பா இந்த நாள்ல அப்படின்னு கேட்டா, இந்த முறை செவ்வாய்க்கிழமை வருகிறது இந்த தைப்பூசம். முருகனுக்கு உகந்த நாள் என்பது செவ்வாய்க்கிழமை. இந்த செவ்வாய்க்கிழமையில தான் முருக வழிபாடு செய்ய சொல்லுவோம், விரதம் இருக்க சொல்லுவோம், பிரார்த்தனைகள் செய்ய சொல்லுவோம். அப்பேற்பட்ட செவ்வாய்க்கிழமையிலேயே இந்த தைப்பூசமாகப்பட்டது வருகிறது என்று சொன்னால் நம்ம எவ்வளவு கொடுத்து வச்சவங்க அப்படின்னு நீங்க நல்லா புரிஞ்சுக்கணும்.
இந்த தைப்பூச திருநாளில் விரதமிருந்து முருகனை வழிபாடு செய்பவர்களுக்கு நிறைந்த கல்வி, நிறைந்த செல்வம், நிறைந்த ஞானம் மூன்றுமே கிடைக்கும். முருகன் அதை வந்து உங்களுக்கு கேட்காமலேயே கொடுத்துருவார். விரதம் மட்டும் இருங்க, அன்னைக்கு விரதம் இருந்து முருகா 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 என்று மனமாறச் சொன்னீர்கள் என்றால் நிறைந்த கல்வி, நிறைந்த செல்வம், நிறைந்த ஞானம், இதை இதை வந்து அவர் அப்படியே உங்களோட கையில கையில லட்டு மாதிரி கொடுத்துருவார். யூஸ் பண்ணிக்கோப்பா அப்படின்ட்டு. இந்த மாதிரி எல்லா விதமான நன்மைகளையும் உங்களுக்கு கொடுக்கக்கூடியது இந்த தைப்பூச திருநாள். அது மட்டும் இல்லாமல் இந்த தைப்பூச திருநாளில் பல்வேறு விதமான சிறப்பம்சங்கள் இருக்கு. அதெல்லாம் நீங்க தெரிஞ்சுக்கணும். நான் வீடியோ பதிவு போட்டேன், ஒரு வரி மந்திரம் சொன்னேன், முருகப்பெருமான நேரில் அழைக்கிறதுக்கான மந்திரத்தை நான் சொல்லிட்டேன் அப்படின்னு சொன்னோன்னே நம்ம அதை மட்டும் நீங்க தெரிஞ்சுக்கிறதுங்கிறது அந்த சுவையை குறைச்சிரும். அந்த நாடினுடைய சிறப்புகளை நீங்கள் நிறைய தெரிஞ்சுக்கணும். என்னென்னலாம் இருக்குன்னு தெரியும் போதுதான் முருகனினுடைய அருளை நீங்கள் முழுமையாக சுவைக்க முடியும், இந்த மந்திரத்தையும் பிரயோகம் செய்ய முடியும், முருகனுடைய திருவருளை நீங்க அழகா பெற முடியும். சரிங்களா? இந்த தைப்பூச நாள்ல தான் முருகப்பெருமான் சூரனை வதம் செய்ய தேவி பார்வதி பிரம்ம வித்யா அப்படிங்கிற வேலினை வரமாக வழங்கிய நாள். அதாவது முருகனுக்கு வேல் கிடைச்ச நாள். முருகன் என்றாலே என்னங்க? அழகு, வேல். ஆமா தானே? இந்த வேல் அப்படிங்கிறது அவரோட கையில் இருக்கிற அந்த வேலோட பேரு பிரம்ம வித்யா அப்படின்னு சொல்லுவோம். ஆக்கல், அழித்தல், காத்தல் என்று சொல்லக்கூடிய மூன்று செயல்களையும் அந்த வேல் செய்யும். அப்படின்னா என்ன அர்த்தம்? முப்பெரும் தேவியர்களும் மும்மூர்த்திகளும் அந்த வேலில் அடக்கம். அப்போ முருகப்பெருமான கும்பிட்டா சகல தெய்வங்களையும் கும்பிட்டதனுடைய அர்த்தம் தானே. அந்த பிரம்ம வித்யா என்னும் மூன்று செயல்களையும் செய்யக்கூடிய அந்த சக்தி வாய்ந்த பிரம்ம வித்யா என்று சொல்ற அந்த வேலினை அன்னை பார்வதி உமையவள் முருகனிடத்திலே கொடுத்த திருநாள்தான் இந்த தைப்பூச திருநாள். முருகன் வேல் வாங்கிய இந்த நாளில் நாம் என்ன முருகனிடத்துல கேட்டாலும் அதை முருகன் அப்படியே கொடுத்துருவார். எனக்கு நல்ல வாழ்க்கை அமைச்சு கொடு, நல்ல வேலை அமைச்சு கொடு, நல்ல தொழில் அமைச்சு கொடு, குழந்தை செல்வத்தை கொடு அப்படின்னு முருகன் கிட்ட கேட்டீங்கன்னா முருகன் அப்படியே அமைச்சு கொடுத்துருவார். ஆச்சரியமா இருக்கும் உங்களுக்கு. என்னங்க பல வருஷம் தவம் கடந்து வேணேன் கிடைக்கல, தைப்பூசத்தன்னைக்கு வேணா உடனே கிடைச்சிருச்சு அப்படின்னு சொல்ற அளவுக்கு இந்த இந்த தைப்பூச நாளில் நீங்கள் வேண்டிய வேண்டுதல் வரமாக உடனடியாக கிடைக்கும்.
இன்னொரு ஒரு விஷயமும் இருக்கு. இந்த இந்த தைப்பூச நாள்ல முருகப்பெருமான் வள்ளி பிராட்டியை திருமணம் செய்த நாளாகவும் இந்த தைப்பூச திருநாள் பார்க்கப்படுகிறது. சரிங்களா? முருகன் வள்ளிமா வள்ளி பிராட்டியை திருமணம் செய்து அந்த ஒரு விஷயம் வந்து தெய்வானை அம்மாளுக்கு தெரிஞ்சு, பிறகு தெய்வானை அம்மாளை முருகப்பெருமான் சமாதானப்படுத்தி இருவரும் தம்பதி சமயோஜிதனராய், வள்ளி தெய்வானை ரெண்டு பேரும் தம்பதி சமயோஜிதனார் முருகனோடு இணைந்து காட்சியளிக்கக்கூடிய திருநாளும் இந்த தைப்பூச திருநாள் என்பதை நீங்கள் மறந்துவிடக்கூடாது. அதனால யாராருக்கெல்லாம் திருமணமாகலையோ, சார் கல்யாணம் தடப்பட்டுக்கிட்டே போகுது சார், நாங்களும் பொண்ணு பார்த்து சலிச்சிட்டோம் சார், சார் எங்கள் எங்கள் பொண்ணுக்கு வரன் நல்ல வரன் கிடைக்க மாட்டேங்குது சார், மாப்பிள்ளையே வரமாட்டேங்கிறாங்க சார், வந்தாலும் ஏதாவது ஒரு பிரச்சனை சொல்லிட்டு இருக்காங்க சார், சார் எனக்கு செவ்வாய் தோஷம் சார், சார் எனக்கு நாகதோஷம் சார், சார் எனக்கு கலஸ்திர தோஷம் சார், இப்படி தோஷங்களாலும் எதிர்பார்ப்புகளாலும் உங்களுக்கு திருமணத்தடை ஏற்பட்டு கொண்டே இருந்தது என்று சொன்னால் தைப்பூச திருநாளில் நீங்கள் முருகனை தம்பதி சமயோஜிதனராய் தரிசனம் செய்யும் போது வள்ளி தெய்வானையோடு தான் காட்சி அளிப்பார். அன்னைக்கு வள்ளி அவர் மணந்தாலும் வள்ளி தெய்வானையோடு தான் அவர் வந்து காட்சி அளிப்பார். வள்ளி தெய்வானையோடு நீங்கள் முருகனை சேவித்தீர்கள் என்று சொன்னீர்களானால் நிச்சயமா அன்னை அந்த வருஷத்துக்குள்ளேயே உங்களுக்கு நல்வாழ்க்கை, நல்ல திருமண வாழ்க்கை, நல்ல வரன் கிடைத்து சந்தோஷமா வாழுவீங்க. சரிங்களா? ஏன்னா மனிதனினுடைய பாதி காலத்துக்கு மேல முழுவதுமா ஆக்கிரமிக்கிறது திருமண வாழ்க்கை தான். குழந்தையில இருந்து இளமை வரைக்கும் அப்பா அம்மா நம்மளுக்கான விஷயங்களை செஞ்சு கொடுக்குறாங்க, நல்லது கெட்டதுகளை பார்த்துக்கிறாங்க. அதை இளமைக்கு மேல முதுமை வரை நம்மளை பார்த்துக்கிறது நல்ல துணை தான். அந்த துணையை ஏற்படுத்தி கொடுப்பது என்பது அந்த இறைவன் தான். நீங்க என்ன முயற்சி எடுத்தாலும், நீங்க என்ன தலைகீழா நின்று தண்ணி குடிச்சாலும் உங்களுக்கு எங்க முடிச்சு போட்டிருக்கோ அங்க வந்து சேரும். அந்த முடிச்சு நல்ல முடிச்சா இருக்கணும். சில பேர் பாருங்க, ஏன்டா கல்யாணம் பண்ணணும்பாங்க, எதுக்கு சார் பண்ணணும், இப்படியே இருந்திருக்கலாமே, எதுக்கு இப்படி அப்படின்னு கேட்பாங்க. அந்த மாதிரி முடிச்சு நல்ல முடிச்சா இருக்கணும். அந்த நல்ல முடிச்சியை இறைவன் உங்களுக்கு கொடுக்க வேண்டுமென்றால் தைப்பூச திருநாளில் முருகனை அந்த தம்பதி சமயோஜிதனராய் சேவித்தீர்கள் என்று சொன்னால் முருகன் உங்களுக்கு நல்வாழ்க்கையை அருள்வார். எத்தனையோ பேருக்கு சொல்லி சேவிச்சு அவங்க இன்னைக்கு நல்லா இருக்கிறாங்க, குடும்பங்குட்டியோட நல்லா இருக்கிறாங்க. நீங்களும் தவறாமல் அதை செய்யுங்க. அதே மாதிரி அன்னைக்கு பழைய சோத்தை சாப்பிடக்கூடாது. பொதுவாக தைப்பூசத்தை அன்னைக்கு விரதம் இருக்கணும். பட் எல்லாராலையும் விரதம் இருக்க முடியறதில்ல. ஹெல்த் வைஸ் ப்ராப்ளம் இருக்குது, ஒர்க் ப்ரெஷர் இருக்குது. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா நிறைய விஷயங்கள் இருக்குது. சாப் இப்போ நாம் சொல்லிடுறோம் அன்னைக்கு விரதம் இருங்கன்னு, அன்னைக்கு ஃபுல்லாக சாப்பிடாம இருக்கணும்னா அதுக்கு பல்வேறு விதமான தடைகளை நீங்கள் தாண்டி தான் விரதம் இருக்கிற மாதிரி இருக்கணும். சரிங்களா? அந்த விரதம் இல்லாதவர்கள் சாப்பிட்ற மாதிரி இருந்தால் கூட புது சாப்பாடாக செஞ்சு சாப்பிடுங்க. அன்னைக்குன்னு பார்த்து ஃப்ரிட்ஜுக்குள்ளேருந்து பழசெல்லாம் எடுத்து போட்டு சாப்பிடாதீங்க. ஏன்னா பூசத்தன்று பூனையோட பழையதை துண்ணாது அப்படிங்கிறது ஒரு பழமொழி. புதிதாக சமைத்த உணவைத்தான் இந்த பூசத்தன்று உண்ண வேண்டும். அதனால் கொஞ்சம் சிரமம் பார்க்காம சமைச்சு சாப்பிட்ருங்க, எந்த எந்த தப்புமே இல்லை. பழசை சாப்பிடாதீங்க. அதே மாதிரி வாடிய பயிரினை கண்டபோதெல்லாம் வாடினேன் என்று சொல்லக்கூடிய அருட்பெரும் ஜோதி தனிப்பெரும் கருணை வள்ளலார் இறை ஜோதியோடு கலந்த தினம் தைப்பூச திருநாள். உங்களுக்கு தெரியும் வள்ளலார் தீவிர முருக பக்தர் என்று. ஆமா தானே? அப்பேற்பட்ட முருகபக்தரான வள்ளலாரை அந்த முருகன் தன்னுள் ஏற்றுக்கொண்ட தினம் தைப்பூச தினம் அப்படின்னு சொல்லப்படுது. அதே மாதிரி இந்த தைப்பூச திருநாள்தான் பாம்பு கடித்து இறந்து போன பூம்பாவை என்ற பெண்ணின் அஸ்தியிலிருந்து திருஞான சம்பந்தர் பதிகம் பாடி மறுபடியும் அந்த பொண்ணை ஜீவ சரீதமாக உடல் சரீதமாக மறுபடியும் உயிர்ப்பித்து கொடுத்தது இந்த தைப்பூச திருநாளில் தான். ஏகப்பட்ட நன்மைகளை உங்களுக்கு கொடுத்திருக்கும் இந்த திருநாள் தான் இந்த தைப்பூச திருநாள் என்பதை மறவாதீர்கள். சரிங்களா? இப்போ நம்ம இந்த தைப்பூச நாளை பற்றி கொஞ்சம் பார்த்தோம். நான் சொன்னதெல்லாம் கொஞ்சம் தான், ஒரு ரெண்டு பர்சன்டேஜ், தொண்ணூத்தெட்டு பர்சன்டேஜ் இருக்குது. அதெல்லாம் சொன்னால் ரொம்ப டைம் ஆகிடும். இதுக்கே ரொம்ப டைம் ஆயிடுச்சுங்க. நாங்கள் வேற சாப்பிடணும், சீரியல் பார்க்கணும், போகணும், நியாயம் பேசணும், சோசியல் மீடியா பார்க்கணும். இதுக்கெல்லாம் எங்கெங்க டைம் இருக்குது? கொஞ்சம் சீக்கிரம் சட்டுப்புட்டுன்னு என்னமோ ஒரு மந்திரம் சொல்கிறேன்னு சொன்னீங்களே, அதை சொல்லிட்டு போங்க அப்படின்னு நீங்கள் கேட்குறது புரியுது. அதை நான் சொல்லிடுறேன். பட் இதெல்லாம் தெரிஞ்சுக்கோங்கிறேன். தைப்பூசம்னா என்னென்ன என்னென்ன விஷயம், என்னென்ன கருத்து அப்படின்னு தெரிஞ்சுக்கிட்டா நீங்கள் மற்றவர்களுக்கு சொல்லி கொடுக்கறதுல சிறப்பாக இருக்கும்.
இந்த நாளினுடைய சிறப்புகளை அறிந்து அந்த நாளை நீங்கள் பக்தி செலுத்துவதற்கு வசதியா இருக்கும் அப்படின்னு நான் சொல்றேன். முருகப்பெருமானுக்கு நிறைய மந்திரம் இருக்கு. என்ன அது உங்களுக்கே தெரியும், நிறைய பேருக்கு தெரியும். சரவணபவ என்று சொல்லக்கூடிய ஆறு எழுத்து மந்திரம். முருகப்பெருமானினுடைய நமசிவய மந்திரம் என்பது பஞ்சாட்சர மந்திரம். நம சிவாய அஞ்சு எழுத்து வருதா? இது பஞ்சாட்சரம். பஞ்ச் அப்படின்னா அஞ்சுன்னு அர்த்தம். இந்த அஞ்சு அப்படிங்கிறது எதை குறிக்குதுன்னா பஞ்சபூதங்களை குறிக்குது. நீர், நிலம், காற்று, நெருப்பு, ஆகாயம் என்று சொல்லக்கூடிய ஐந்து பஞ்சபூதங்களை குறிப்பது இந்த பஞ்சாட்சர மந்திரம். இதற்கு இணையான மந்திரம் எதுவுமே இல்லை. நமசிவய மந்திரத்துக்கு இணையான மந்திரம் எதுவுமே கிடையாது இந்த உலகத்துல. ரொம்ப வலிமையின் உச்சம் பொருந்திய மந்திரம் இது. சார் ஏகப்பட்ட மந்திரம் இருக்கே அப்படின்னு சொன்னா எல்லா மந்திரத்திற்கும் மூல மந்திரமே நமசிவய மந்திரம் தான். சரிங்களா? இன்னொரு விஷயம் நான் உங்களுக்கு சொல்லவா? ராமேஸ்வரத்துல ஸ்ரீராமர் ராமா சாரி ராமேஸ்வரத்துல ஸ்ரீராமரே நமசிவய மந்திரத்தை பாராயணம் பண்ணிட்டு இருக்கார். சரிங்களா? அது மாதிரி நமச்சிவய மந்திரத்தை சொல்லிட்டீங்கன்னாவே விதி மாறும், வாழ்க்கை மாறும். அப்பேற்பட்ட நமச்சிவய மந்திரத்துக்கு ஈடு கொடுக்கக்கூடிய இன்னொரு மந்திரம் இருக்குன்னா அது முருகனினுடைய சடாட்சர மந்திரம் தான். அது என்னங்க சடாட்சர மந்திரம்? சரவணபவ என்று சொல்ற இந்த ஆறெழுத்து மந்திரம் தான் சடாட்சர மந்திரம் என்று சொல்லுவோம். நமசிவய மந்திரத்துக்கு எந்த மந்திரமே இணை இல்லை. அதற்கு இணை கொடுக்கக்கூடிய, ஈடு கொடுக்கக்கூடிய ஒரு மந்திரம் இருக்கு அப்படின்னா அடுத்தது அது அது முருகனினுடைய சடாட்சர மந்திரமான சரவணபவ மந்திரம் தான். எவர் ஒருவர் சரவணபவ மந்திரத்தை சொல்லுகிறாரோ அவர்களுக்கு துன்பம் வராது, துயர் வராது, கஷ்டம் வராது, எந்த பிரச்சனையும் வராது. இது சத்தியம். இது நீங்க வந்து நான் உங்களுக்கு இதை நான் ரொம்ப முழு மனதோடு ரொம்ப ஒரு உறுதியாகவே சொல்கிறேன். ஏன்னா பல விரதங்கள் பல வழிபாடுகள்லாம் இருக்குது. நாம் அதை சொல்லும் போதே லைட்டாக தயங்கிக்கிட்டே தான் சொல்லுவோம். ஏன்னா எப் எப்படி தயக்கம் இருக்குன்னா, இதை செஞ்சால் ஒருவேளை ஒருவேளை அவங்களுக்கு அது வெற்றி ஆகுமோ வெற்றி ஆகாதோ அப்படிங்கிற தயக்கத்தோடு தான் சொல்லுவோம். ஆனால் முருகப்பெருமானினுடைய பரிகாரமும் பூஜையும் மந்திரமும் நாம் சொல்கிறோம் அப்படின்னா நீங்கள் சொன்னீங்கன்னா நூறு சதவீதம் வெற்றி மட்டுமே கிடைக்கும்னு உறுதியாக எங்களுக்கே தெரியும். ஏன்னா நாங்களே அதை அனுபவப்பட்டிருக்கோம். அவ்வளவு சக்தி வாய்ந்தது முருக வழிபாடுனாவே, ரொம்ப சக்தி வாய்ந்தது. ஏன் அப்படின்னா நம்ம பையன் அப்படின்னு சொல்ற மாதிரி முருகப்பெருமான அப்பனேனும் கும்பிடுவோம், மகனேனும் கும்பிடுவோம், காதலனாகவும் நாம பார்ப்போம், நண்பனாகவும் பார்ப்போம். இப்படி எல்லா ரூபங்களிலும் காட்சியளிப்பவர் முருகன் மட்டுமே. மற்ற தெய்வங்கள்லாம் நாம பார்த்தோம்னு சொன்னா ஒரு பயம் கலந்த மரியாதை இருக்கும். ஆனா முருகனை பார்க்கும்போது மட்டும் நம்ம வீட்டு பையன் மாதிரி, நம்ம குழந்தை மாதிரி தான் நம்மளுக்கு தோணும். அதனால அவர் அவரை வேண்டி கும்பிடுங்க, அது போதும். சரிங்க, இப்ப அந்த முருகனை வர வைக்கிறதுக்கு மந்திரம் இருக்கா? முருகனின் மூல மந்திரம் என்று ஒன்று இருக்கிறது. அந்த மந்திரம் என்னன்னா ஓம் சரவண பவாய நமக. இதுதான் இந்த மந்திரம். ரொம்ப எளிமையான மந்திரம், ஓம் சரவண பவாய நமக. இந்த மந்திரத்தை தைப்பூச திருநாளில் இரவு வேளையிலே அந்த நில ஒளியிலே நீங்கள் சொல்ல வேண்டும். எவ்வளோ முறைங்க சொல்லலாம்? ஆயிரத்தி எட்டு முறை சொல்ல வேண்டும். உங்களுக்கு முன்னாடி நெய் தீபம் ஏற்றி, சில பேர் ஆறு நெய் தீபம் ஏற்றுறது சிறப்பு அப்படின்னு சொல்றது. இது வந்து மகாபெரியவரே சொல்லியிருக்கார். ஆறு நெய் தீப வழிபாடு முருகனுக்கு ரொம்ப விசேஷம். ரெண்டு மினிமம் ரெண்டு விளக்கில் நெய் ஊற்றிட்டு பஞ்சு திரி போட்டுட்டு போட்டுட்டு தீபம் போட்டுட்டு நீங்கள் முன்னாடி கிழக்கு பார்த்தோ வடக்கு பார்த்தோ உட்காந்துட்டு இதை நீங்கள் பூஜை அறையில் செய்யலாம். சில பேருனோட வீட்டில் பூஜை அறை இருக்காது அப்படின்னா தனி அறை, யாரும் தொந்தரவு செய்யாத தனி அறையில உட்காந்திக்கோங்க. வெறும் தரையில் அமராதீங்க. ஒரு ஒரு பலகையோ துணியோ போட்டு அது மேலே உட்காந்துட்டு கிழக்கு அல்லது வடக்கு பார்த்தவாறு அமர்ந்து கொண்டு இந்த மூல மந்திரத்தை சிரதையோடு ஆயிரத்தெட்டு முறை சொல்லுங்க. மாலைகளை பயன்படுத்துங்க, ஜபமாலை அதை யூஸ் பண்ணிக்கோங்க. ஏன்னா இந்த ஜபமாலையை நாம் யூஸ் பண்ணும் பொழுது நமக்கு ஒரு எண்ணிக்கையும் கணிப்பதில் ஈஸியாக இருக்கும். அக்குபஞ்சர், அந்த ஜபமாலையை அழுத்தி பண்ணும்போது அக்குபஞ்சர் ஆகும். ஸோ அது ஒரு ந அது ஒரு நல்ல ஒரு ஒரு கான்சன்ட்ரேஷனை கொடுக்கும். அதனால் ஜபம் செஞ்சுட்டு மாலையை பயன்படுத்தி ஜபம் செஞ்சுட்டு இந்த மந்திரத்தை சொல்லுங்க. எந்த விதமான ஆசையை நீங்கள் மனதில் நினைப்பதாக இருந்தாலும் நினைச்சுக்கோங்க. முடிஞ்ச அளவுக்கு ஒரு ஆசையாக நினைச்சு பண்ணுங்க. ஏன்னா நிறைய ஆசைகளை மனதில் நினைக்கும் பொழுது அது பிரபஞ்சத்திடம் போகாது. இந்த பிரபஞ்சம்ங்கிறது இறை சக்தி. நாம் இப்போ இறை சக்தியாக யாரை பார்க்குறோம்? முருகனை. ஸோ நம்ம பிரார்த்தனை முருகன்கிட்ட போகணும். ஒரு ஆசையாக நினைச்சு திரும்ப திரும்ப அந்த ஆசைக்காக மனதில் நினைச்சு இந்த மந்திரத்தை சொல்லும்போது முருகன்கிட்ட அது போய் சேரும். இப்படி இந்த மந்திரத்தை ஒரு ஆயிரத்தெட்டு முறை சிரத்தையோட சொல்லிட்டு உங்களோட ஆசையும் எதுன்னு மனசில் நினச்சிட்டு அது நிறைவேறணும்னு பிரார்த்தனை பண்ணிட்டு நீங்கள் இதை நீங்கள் இந்த பூஜையை நிறைவு செய்யுங்க. இதுக்கு வந்து நைவேத்தியம் வைக்கலாமா, அதே மாதிரி புஷ்பங்களால் அலங்காரம் செய்யலாமா, இதற்கு எதுவுமே நீங்கள் செய்ய தேவையில்லை. எப்படி நமசிவாய மந்திரத்தை எப்போ சொன்னாலும் பலன் கிடைக்குமோ அதே மாதிரி முருகனோட சடாட்சர மந்திரத்தை நீங்கள் எப்போ சொன்னாலும் பலன் கிடைக்கும், எப்படி சொன்னாலும் பலன் கிடைக்கும். ஒன்றே ஒன்று, உடல் சுத்தம் முக்கியம். பொதுவாக மந்திரங்கள் சொல்லும் பொழுது உடம்பு சுத்தமாக இருக்கணும், மனசு சுத்தமாக இருக்கணும். இந்த மனது சுத்தம்ங்கிறது நாளடைவில் தான் வரும். சில பேர் நம்ம கமெண்ட் பாக்ஸ்லேயே கேட்குறாங்க, மந்திரத்தை ஆயிரத்தெட்டு முறை சொல்லுங்கிறீங்க, ஃபஸ்ட்டு ஒரு நூற்றி எட்டு முறை சொல்லும் போதே கொட்டாய் வந்துடுது, ஃபஸ்ட்டு ஒரு ஐம்பது முறை சொல்லும் போதே தூக்கம் வந்துடுது, கால் அரிக்குது, கையை அரிக்குது, சொரியறை, இதெல்லாம் தப்புங்களா அப்படின்னு கேட்பாங்க. அதெல்லாம் தப்பே கிடையாது, அது தவறே கிடையாது. ஏன்னா ஆரம்பத்தில் எல்லாத்துக்கும் அப்படிதான் இருக்கும். எடுத்த உடனே நாம் வந்து பெரிய ஒரு பதவிக்கு போக முடியுமா? படிப்படியாக தானே போக முடியும். அதனால் ஸ்டார்டிங்கில் அதெல்லாம் வந்ததுன்னா நீங்கள் பெருசாக அதை வந்து கேர் பண்ணிக்க தேவையில்லை, டிஸ்டர்ப் ஆக வேண்டாம். தொடர்ச்சியாக உங்கள் உங்கள் வேலை அந்த மந்திரத்தை சொல்லுங்கள். அதாவது தியானத்தில் ஒரு விஷயம் இருக்குது, ஏதாவது ஒன்று மேலே கான்சன்ட்ரேஷன் பண்ணிக்கிட்டு அந்த விஷயத்தை செய்யும்போது மனம் ஒன்று ஒருநிலைப்படும். அது எப்படின்னா, இப்போ இந்த மந்திரத்தை நீங்கள் சொல்லும்போது ஜபமாலை யூஸ் பண்ண சொன்னது அதுக்கு தான். இப்போ ஜபமாலை யூஸ் பண்ணோன்னா அந்த ஒரு எண்ணிக்கையில் உங்களோட கவனம் இருக்கும். அந்த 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 மாலையை நீங்கள் நகர்த்துவதில் கவனத்தை செலுத்துவீங்க ஆச்சுங்களா, அது உங்களுக்கு இருக்கும். அதே மாதிரி நீங்கள் ஏதாவது ஒரு ஆசையை மனசில் நினச்சிக்கும் போது அந்த ஆசையில் உங்களோட எண்ணம் போகும். மேக்சிமம் கான்சன்ட்ரேஷன் டைவர்ட் ஆகாது, சரிங்களா? அதனால் இந்த மந்திரத்தை நீங்கள் சொல்லணும்னா நைவேத்தியம், புஷ்ப அர்ச்சனை அதெல்லாம் பெருசாக தேவையில்லை. இல்லைங்க என் பையன் முருகனுக்கு நான் நைவேத்தியம் வைக்கணுங்க அப்படின்னா பாலில் சர்க்கரை கலந்து வைங்க, கல்கண்டு வைங்க, வாழைப்பழம், தேங்காய், இனிப்புகள் இதெல்லாம் அவருக்கு ரொம்ப பிடிக்கும். சர்க்கரை பொங்கல் இதெல்லாம் பிடிக்கும். அது உங்கள் உங்கள் கைக்குண்டானதை வச்சு அவரை கும்பிடுங்க. பூக்கள், சகல பூக்களுமே முருகனுக்கு விசேஷம். சிவப்பு நிற பூனா முருகனுக்கு ரொம்ப விசேஷம். அதனால் அதை வச்சு நீங்கள் கும்பிடலாம். அப்படி கும்பிட்டு நீங்கள் அன்று இரவு தூங்குங்க. சில பேர் வந்து இந்த ஆயிரத்தெட்டு முறை சொன்ன பிறகு அன்னைக்கு ஃபுல்லாகவே இறை சிந்தனையோடு தூங்காமல் இருப்பாங்க. அப்படி இருக்கிறவங்களும் இருக்கலாம். ஆனால் ஏதேனும் ஒரு ரூபத்தில் முருகன் வருவார். ஏதேனும் ஒரு ரூபத்தில், ஒன்று கனவுல வருவார். இல்லை உங்கள் பிரச்சனைக்கு இப்போ நீங்கள் இப்போ நீங்கள் ஒரு உதாரணம், வேலை கிடைக்கலன்னு இதை நீங்கள் செய்கிறீங்கன்னா, ஒன்று கனவுல உங்களுக்கு வேலை கிடைக்கிற மாதிரியான சகுனத்தை காட்டி உனக்கு சீக்கிரம் வேலை கிடைக்கும்பா போப்பா அப்படின்னு முருகரையே அறிகுறி காட்டுவார். இல்லை அப்படின்னா வேற யார் மூலமாவது, யாருன்னே தெரியாது, இல்லை நம்ம சொந்தக்காரங்க கூட இருப்பாங்க, திடீர்னு வந்து கவலைப்படாத உனக்கு வேலை கிடைக்கும், இப்படி ஏதாவது சகுனங்கள், இது பேர் சகுனம்னு சொல்றது. இப்படி சகுனங்கள் மூலமாகவும் உங்களுக்கு முருகர் நல்வழி காட்டுவார். ஏதேனும் ஒரு அதை நீங்க உணர முடியும், அதை நீங்க அழகா உணர முடியும். அன்னைக்கு அல்ல அடுத்த நாளுக்குள்ள உங்களுக்கு இந்த மந்திரம் சொல்லி முடிச்ச ஒரு நாற்பத்தெட்டு மணி நேரத்துக்குள்ள முருகன் ஏதேனும் ஒரு ரூபத்தில் வந்து உங்கள் பிரச்சனைக்கான தீர்வினை சொல்லுவார். அந்த பிரச்சனையை முடித்து கொடுப்பார், உங்கள் வேண்டுதலையும் நிறைவேற்றி கொடுப்பார். சரிங்களா? ஏன்னா இந்த தைப்பூச திருநாளில் முருகனின் மூல மந்திரமான இந்த மந்திரத்தை சொல்லுபவர்கள் இறுதியிலே முருகனின் திருவடியில் சரணாகதி அடைவார்கள். முருகனே அவர்களை அரவணைப்பார், அணைச்சுக்குவார். இது சத்தியம். அதே மாதிரி இந்த தைப்பூச திருநாளை பற்றி தில்லை புராணத்தில் கூட ஒரு விஷயம் இருக்கு. எவ்வளோ கால பழமையானது பாருங்க. தில்லை புராணத்துல இரணியன் இருக்கிறார் இல்லையா, அவரு நடராஜ பெருமாளை நேருக்கு நேர் சந்தித்து அருள் பெற்ற தினமும் இந்த தைப்பூச திருநாள். அதனால எப்பயுமே முருகனை வணங்கும் போது சிவனையும் சேர்த்து வணங்கணும், சிவனை வணங்கும் போது முருகனை சேர்த்து வணங்கணும். இப்படி இருவரையும் ஒரு சேர வணங்கும் போது நமக்கு நன்மை. ஏன்னா முருகன் சிவன் ரெண்டு பேரும் வெவ்வேறு இல்லை, சிவனிலிருந்து வந்தவர் தான் முருகர். ஆனா சிவனை விட ஞானம் பெற்றவர். ஏன்னா சிவனுக்கே வந்து உபதேசம் சொல்லி ஓம்காரத்துக்கு அப்பன் சுவாமின்னு பேர் வாங்கினவர் இல்லையா. அதனால இருவருமே ஒருவர் தான், இவர் உயரியவர் இவர் தான் அப்பெல்லாம் இல்லை, இருவருமே ஒன்று தான். அதனால முருகப்பெருமானை இந்த தைப்பூச திருநாளில் வேண்டுபவர்கள் யாராக இருந்தாலும் இந்த ஒரு வரி மந்திரத்தை சிரதையோடு சொல்லி, இல்லைங்க சிரதையோடும் சொல்ல வேணாம், நான் ஃபர்ஸ்ட் சொன்ன மாதிரி கொட்டாய் வந்தாலும் சரி, பிச்சுக்கிட்டாலும் சரி, சொரிஞ்சாலும் சரி, தூங்கினாலும் சரி, இந்த மந்திரத்தை எப்படியாவது ஒரு ஆயிரத்தெட்டு முறை சொல்லிடுங்க, அது போதும். ஏன்னா ருசி கண்ட பூனை விடாதுன்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி நம்ம ருசியை கண்டுட்டோம், இந்த மந்திரத்தை சொல்லி முருகப்பெருமானினுடைய அருளை ஏதேனும் ஒரு வகையில் நாம் அறிந்து கொண்டோம் என்று சொன்னால் நீங்க விடவே மாட்டீங்க. இந்த மந்திரத்தை தொடர்ந்து ஜபிப்பவர்களுக்கு, டெய்லி ஒரு இருபத்தோரு முறை சொல்லிக்கிட்டே இருப்பவர்களுக்கு அனுதினமும் வரும் துன்பத்தை முருகனே தாங்கிக் கொள்வார். அனுதினமும் வரும் துன்பத்திலிருந்து நமக்கு ரட்சித்து காத்தருள்வார். இந்த மாதிரி ஏகப்பட்ட நன்மைகளை முருகன் அருள்வார். இது ஒரு ரொம்ப ரகசியமான வலிமை வாய்ந்த முருகனினுடைய பவர்ஃபுல்லான மூல மந்திரம். சரிங்களா? இவ்வளவு நேரம் பொறுமையா நம்ம பதிவு பார்த்தீங்க, ரொம்ப சந்தோஷம். மற்றும் ஒரு பதிவில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.